യോഹന്നാൻ യേശുവിനെ പ- യേശുവിനെ കണ്ടുടനെ പറയുകയാണ്,
யோவான் ஸ்நானகன் இயேசுவை குறித்து இப்படி சொல்கிறார்.
യേശുവിനെ കണ്ടുടനെ പറയുകയാണ്,
இயேசுவை பார்த்து சொல்லுகிறார்,
ഇവൻ ആരെന്നറിയാമോ?
இவர் யார் என்று தெரியுமா உங்களுக்கு?
ഇവനാണ് ലോകത്തിന്റെ പാപത്തെ ചുമക്കുന്ന ദൈവത്തിന്റെ കുഞ്ഞാട്.
இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
ആ സമയത്ത് ഒരേ ഒരു പ്രീച്ചറേ ഉള്ളൂ, സ്നാപക യോഹന്നാൻ.
அந்த நே- காலகட்டத்தில் ஒரே ஒரு பிரசங்கியா தான் இருந்தார். அவர் பேருதான் யோவான் ஸ்நானகன்.
നാനൂറ് വർഷത്തെ സൈലന്റ് പീരീഡിൽ അതിനുശേഷം ദൈവം എഴുന്നേൽപ്പിച്ച ആദ്യത്തെ പ്രോഫറ്റ്.
நானூறு வருஷங்கள் இருண்ட ஆண்டுகளுக்கு பின்பதாக தேவனால் எழுப்ப பண்ணப்பட்டதான ஒரு மனுஷன் தான் இந்த யோவான் ஸ்நானகன்.
നാനൂറ് വർഷം നോ പ്രോഫസി,
நானூறு வருஷமா எந்த விதமான தீர்க்க தரிசனங்களும் இல்லை.
നാനൂറ് വർഷം ഹീലിംഗ് ഇല്ല,
நானூறு வருஷங்கள் சுகங்கள் இல்லை.
നാനൂറ് വർഷം നല്ലൊരു വചനം ശുശ്രൂഷയില്ല,
நானூறு வருஷமாக நல்ல ஒரு வசன ஊழியங்கள் இல்லை.
നാനൂറ് വർഷമായിട്ട് സഭകളെല്ലാം ലോക്ക്ഡൗൺ ആണ്.
நானூறு வருஷமாய் சபைக்கு ஊரடங்கு கொடுக்கப்பட்டிருந்தது.
ഇന്ത്യ കണ്ട ലോക്ക്ഡൗൺ മൂന്നോ നാലോ മാസം.
ஆமே, இந்தியா பார்த்த லாக்டவுன் என்று சொன்னால் மூன்று நான்கு மாதங்கள் தான்.
വേൾഡ് കണ്ട ഏറ്റവും വലിയ ലോക്ക്ഡൗൺ നാനൂറ് വർഷം.
ஆனால் உலகம் பார்த்த மிகப்பெரிய அந்த லாக்டவுன் என்று சொன்னால் நானூறு ஆண்டுகள்.
ഏതാ നാനൂറ് വർഷത്തെ ലോക്ക്ഡൗൺ?
நானூறு ஆண்டுகளா இருந்ததான லாக்டவுன்.
അത് മലാക്കിയും മത്തായിക്കും ഇടയിലുള്ള ടൈം.
அது மல்கியா புத்தகத்திற்கும் மத்தேயு புத்தகத்திற்கும் இடையில் உள்ளதான நேரமா இருக்கிறது.
ഈ കൊറോണ വൈറസ് വ്യാപരിച്ചത് സഭകളിൽ മാത്രമായിരുന്നു.
இந்த கொரோனா வைரஸ் சபைகளில மட்டும்தான் கிரியை செய்தது.
ഹല്ലേലൂയ.
அல்லேலூயா.
പ്രോഫസി ഇല്ല, ഹീലിംഗ് ഇല്ല, റെവലേഷൻ ഇല്ല, എല്ലാ സഭയും അടഞ്ഞു കിടക്കുന്നു.
தீர்க்க தரிசனம் இல்ல, சுகம் இல்ல, வெளிப்பாடுகள் இல்ல, எல்லா சபையும் பூட்டப்பட்டிருந்தது.
ഈ വൈറസിനെ കീറി മുറിച്ചുകൊണ്ട്
இந்த வைரஸை கிழித்துக் கொண்டு
മരുഭൂമിയിൽ ഒരു സഭ സ്നാപക യോഹന്നാൻ സ്റ്റാർട്ട് ചെയ്യുകയാണ്.
வனாந்திரத்தில் ஒரு சபையை யோவான் ஸ்நானகன் ஆரம்பிக்கிறார்.
അവിടെ നദിയിൽ സ്നാനങ്ങൾ എടുക്കാൻ തുടങ്ങി.
அங்கே யோர்தான் நதியிலே ஞான ஸ்நானத்தை கொடுக்கிறார்கள்.
അപ്പോൾ യേശു വരികയാണ്.
அப்போ இயேசு வருகிறார்.
അപ്പോഴാ യോഹന്നാൻ പറയുന്നത്, ഇവനാണ് എന്നിലും വലിയവൻ, അവന്റെ ചെരുപ്പ് ഷൂ
அப்போதான் யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், இவர்தான் என்னிலும் பெரியவர். அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல.
യോഗ്യനല്ല, അവന്റെ ഷൂ പോളിഷ് ചെയ്യാൻ പോലും എനിക്ക് യോഗ്യതയില്ല.
அவருடைய ஷூக்கு பாலிஷ் போட கூட எனக்கு தகுதி இல்லை.
ഇപ്പോഴത്തെ ലീഡർമാര്
இப்போ உள்ள தலைவர்கள்
യോഹന്നാൻ സ്നാപകനല്ല, ശൗൽ.
யோவான் ஸ்நானகன் அல்ல, சவுல்களா இருக்கிறார்கள்.
എങ്ങനെ കുന്തമെടുത്തെറിയാം?
எப்படி ஈட்டி எடுத்து குத்தலாம்?
ഏതെങ്കിലും ദാവീദ് എണീറ്റാൽ
ஏதாவது தாவீதுமார்கள் எழும்பினால் அவங்களை ஈட்டியால எறிகிறது.
അവനെ കുന്തം എറിയുക, കൊള്ളത്തില്ല.
சரியாது, சரியில்லை.
പക്ഷെ നമ്മൾ തിരിച്ചറിഞ്ഞ കറക്റ്റ് കൊള്ളും.
ஆனா அவங்க அடிக்கிறது படாது, நாம அடிச்சா சரியா படும்.
ഹല്ലേലൂയ.
ஆமென்.
ദാവീദ് ആ, ശൗല് പത്തിരുപത് പ്രാവശ്യം കുന്തെടുത്തെറിഞ്ഞു.
சவுல் பதினோரு முறை ஈட்டி எடுத்து, ஒரு யூக கணக்கில் நான் சொல்றேன் உத்தேசமா, பதினோரு முறை ஈட்டி எடுத்து இருந்தான்னு வச்சுக்கலாம்.
അ- അങ്ങനെ ഒരു ഊഹക്കണക്ക്. ദാവീദിന്റെ രോമം പോലും നിലത്ത് വീണില്ല.
தாவீதோட ஒரு முடிய கூட பிடுங்க முடியல.
പുള്ളിക്കാരൻ ഒരു കല്ലെടുത്തെറിഞ്ഞേ ഉള്ളൂ.
ஆனா இவர் ஒரே ஒரு கல்லை தான் எடுத்து எறிந்தாரு.
വീഴേണ്ടവൻ വീണു.
ஆமென். விழ வேண்டியவன் விழுந்து விட்டான்.
അഭിഷേകമില്ലാത്തവൻ നിനക്ക് വിരോധമായി എത്ര ആയുധം ഉപയോഗിച്ചാലും
அபிஷேகம் இல்லாதவன் உனக்கு விரோதமாக எவ்வளவு ஆயுதத்தை பயன்படுத்தினாலும்
നിന്റെ തലയിലെ മുടി നിലത്ത് വീഴത്തില്ല.
உன்னுடைய தலையின் ஒரு முடி கூட கீழே விழாது.
അഭിഷേകമുള്ള നീ
அபிஷேகம் பெற்ற உனக்கு நீ, அபிஷேகம் பெற்ற நீ ஒரு அடி அடித்தாலே போதும்,
ഒ- അഭിഷേകമുള്ള നീ ഒറ്റ അടി അടിച്ചാ മതി, പിശാചിന്റെ സാമ്രാജ്യം തകർന്നു വീഴും.
பிசாசின் ராஜ்யமே நிர்மூலமாகிவிடும்.
കരം അടിച്ചു പറ ഹല്ലേലൂയ.
கைகளை தட்டி சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஜீசஸ்.
ദാവീദ് അഞ്ച് കല്ലെടുത്തു.
தாவீது ஐந்து கற்களை பொறுக்கிக் கொண்டார்.
ഒന്ന് രണ്ട് മൂന്ന് നാല് അഞ്ച്, അഞ്ച് കല്ല് ദാവീദ് എടുത്തു.
ஒன் ஒன்னு ரெண்டு மூணு ஆமென் நாலு அஞ்சு கல்ல தாவீது எடுத்து அதில் ஒன்னு எடுத்து சுழற்றி எறிഞ്ഞു.
അതിലൊന്ന് എടുത്ത് ചുഴറ്റി എറിഞ്ഞു. കുഞ്ഞു ബാലൻ ജയാളിയായി.
குஞ்சு பாலன் ஜெயாலியாய்.
അഞ്ച് കല്ലേ ഉള്ളുവായിരുന്നു.
அஞ்சு கல்லு தான் அவர்கிட்ட இருந்துச்சு.
ഒറ്റ കല്ല് എടുത്തോളൂ,
ஆனா அதுல ஒரே ஒரு கல்லை தான் எடுத்தாரு.
ഗോലിയാത്ത് നിലത്ത് വീണു.
கோலியாத்து தரையிலேயே விழுந்துட்டான்.
എങ്ങനെയാ വീണേ?
எப்படி விழுந்தான்?
പുറകോട്ട് മറിഞ്ഞു വീണോ മുമ്പോട്ട് മറിഞ്ഞു വീണോ?
மல்லாக்க விழுந்தானா, குப்புற விழுந்தானா?
ഫ്രണ്ടിൽ നിന്ന് വരുന്ന കല്ലിന്റെ ഏറ് കൊണ്ട് പുറകോട്ടല്ലേ വീഴേണ്ടേ?
முன்னாடி இருந்து வரக்கூடிய கல்லு பட்டா பின்னால தானே விழணும்.
എന്താ കമിണ് വീണേ?
ஏன் குப்புற விழுந்தான்?
ശത്രുവായാലും
சத்துருவானாலும் சாவதற்கு முன்னதாக உன்னை சல்யூட் பண்ணிட்டு தான் சாகணும்.
ചാകുന്നതിന് മുമ്പ് നിന്നെ സല്യൂട്ട് ചെയ്തിട്ടേ ചാകത്തുള്ളൂ. Praise the Lord.
Jesus.
Hallelujah.
ஹல்லேலூயா.
നിന്നെ കാണാതെ ചാകത്തില്ല.
உன்னை பார்க்காம சாகவே மாட்டான்.
നിന്റെ മുമ്പിൽ ജയി അവന്റെ മുമ്പിൽ ജയിച്ച് നിൽക്കുന്ന നിന്നെ കണ്ടിട്ടേ അവൻ ചാകത്തുള്ളൂ.
அவனுக்கு முன்பாக ஜெயாலியா இருக்கக்கூடியவனை பார்த்து விட்டு தான் அவன் அவன் சாவான்.
ഗോലിയാത്ത് കണ്ട അവസാനത്തെ കാഴ്ച
கோலியாத் பார்த்த கடைசி காட்சியே
ജയിച്ച് നിൽക്കുന്ന ദാവീദിനെ.
ஜெயித்து நிற்கிற தாவீதை தான். நல்ல கைகளை தட்டி பக்கத்துல உள்ளவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க,
അടുത്തിരിക്കുന്നവരെ കൈ കൊടുത്തിട്ട് പറഞ്ഞേ, ശത്രു മരിക്കുന്നതിന് മുമ്പ്
சத்துரு மரிப்பதற்கு முன்னதாக
നിന്റെ ജയം കണ്ടിട്ടേ ചാകത്തുള്ളൂ.
அவன் உன்னுடைய ஜெயத்தை பார்த்து விட்டு தான் மரிப்பான்.
Praise the Lord.
Amen.
Hallelujah.
ஹல்லேலூயா.
എറിഞ്ഞത് ദാവീദാണെങ്കിലും
எரிந்தது தாவீது என்றாலும்
അവനെ തള്ളിയിട്ടത് ദൈവത്തിന്റെ ദൂതനാണ്.
அவனை தள்ளிவிட்டது தேவனுடைய தூதனாயிருந்தார்.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
ഈ ഗോലിയാത്തിനെ കണ്ടിട്ട് ദാവീദ് എന്താ പേടിക്കാത്തെ?
இந்த கோலியாத்தை பார்த்த பின்பும் தாவீது எதற்காக பயப்படவில்லை?
ഗോലിയാത്ത് സ്വയം പറയുകയാണ്,
கோலியாத்தே சொல்லுகிறான்,
എനിക്ക് പതിനൊന്നടി ഹൈറ്റ് ഉണ്ട്,
எனக்கு பதினோரு அடி அங்கலம் ஹைட் இருக்கு, இருநூத்தி ஐம்பது கிலோ வெயிட் இருக்கு,
ഇരുന്നൂറ്റമ്പത് കിലോ വെയിറ്റ് ഉണ്ട്, എന്റെ വാളിന്റെ മൂർച്ച ഇത്രയാണ്,
என்னுடைய வாளினுடைய கருக்கு இப்படி இருக்கு, என்னுடைய கேடகம் இவ்வளவு பெரிதா இருக்கிறது, ஏன் முழங்கால் அளவு கூட உனக்கு கிடையாது.
എന്റെ പരിചയ്ക്ക് ഇത്ര വലിപ്പമുണ്ട്, എന്റെ മുട്ടിന്റെ അത്ര ഹൈറ്റ് നിനക്കില്ല. സൈക്കോളജിക്കൽ പരമായിട്ട് ദാവീദിനെ അങ്ങ് ഇല്ലാതാക്കാൻ ശ്രമിക്കുക.
சைக் மன நிலைமையில அமேன் மனோ தத்துவத்துல சொல்ல போனா இத தாவீத அமேன் உருகுலைக்க நினைத்தான், மனம் கவ அமேன் சோர்ந்து போக வைக்க நினைத்தான்.
ദാവീദ് അവനെ മൈൻഡേ ചെയ്തില്ല.
ஆனா தாவீது இந்த வார்த்தைகளுக்கு கவனிக்கல.
കാരണം ദാവീദ് കണ്ടത് തന്റെ മുമ്പിൽ നിൽക്കുന്ന ഗോലിയാത്തിനെ അല്ല,
ஏனென்றால் தாவீது பார்த்தது தனக்கு முன்பதாய் நின்று கொண்டிருக்கிற கோலியாத்தை அல்ல,
ഗോലിയാത്തിന്റെ പിന്നിൽ നിൽക്കുന്ന മിഖായേൽ ദൂതനെയാണ്.
கோலியாத்துக்கு பின்பதாக நின்று கொண்டிருக்கிற மீகாவேல் தூதனை தான்.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
വിശ്വസിക്കുന്നവർ കരമടിച്ചു പറ,
விசுவாசிக்கிறவர்கள் கைகளை தட்டி சொல்லுங்க.
ഇന്ന് പകല് നീ യുദ്ധം ചെയ്യണ്ട, നിനക്ക് വേണ്ടി യുദ്ധം ചെയ്യാൻ ദൈവം തന്റെ ഏഞ്ചൽസിനെ നിനക്ക് വേണ്ടി അപ്പോയിന്റ്മെന്റ് ചെയ്യാൻ പോവുകയാണ്.
ஓ, இந்த பகலில் நீங்கள் யுத்தம் செய்ய வந்திருக்கும் போது தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படியாய் தூதர்களை நியமனம் பண்ணி வைத்திருக்கிறார். மீகாவேலை நியமனம் பண்ணி வைத்திருக்கிறார்.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
Praise the Lord.
ஆமென்.
ഗോലിയാത്തിനെ കാട്ടി നാല് മടങ്ങ് ഹൈറ്റുള്ള മിഖായേൽ തൊട്ട് പുറകെ നിൽക്കുക.
கோலியாத்தை விடவும் நான்கு மடங்கு உயரம் உள்ளதான மீகாவேல் அவனுக்கு பின்னதாக நிற்கிறார்.
Praise the Lord.
Amen.
Hallelujah.
ஹல்லேலூயா.
ഇവന്റെ നെറ്റിയിൽ കല്ല് കൊണ്ടതും
இவனுடைய நெற்றியிலே அந்த கல் பட்டதும்
മിഖായേല ഫ്രണ്ടിലോട്ട് തള്ളിയിട്ട്
மீகாவேல் புறமண்டையில ஒரு அடி கொடுத்த போது அவன் விழுந்துட்டான், அவன் தள்ளி விட்டான்.
തള്ളിയിട്ട് ഫ്രണ്ടിലോട്ട്. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Amen.
Praise the Lord.
Amen.
നിന്റെ ശത്രുവിനെ നിന്റെ മുമ്പിൽ വീഴ്ത്തുന്ന ദൂതന്മാർ.
உங்க சத்துருவை எதிரியை உங்களுக்கு முன்பதாக விடச் செய்கிற தூதர்கள்.
ഹല്ലേലൂയ. അതുകൊണ്ട് ദാനിയേൽ ട്വന്റി വൺ ഡേയ്സ് ഫാസ്റ്റിംഗ് ഇരിക്കുമ്പോൾ
ஆமென். அதனாலதான் தானியேல் இருபத்தோரு நாட்கள் உபவாசம் இருந்தபோது தானியேலை பார்த்து தேவன் சொல்கிறார், தானியேலே பயப்படாதே.
ദാനിയേലിനോട് ദൈവം പറയുക, ദാനിയേലേ, don't fear. പാർസി രാജ്യപ്രഭുവിനെ എതിർക്കുവാൻ,
ஆமே, பெருசிய ராஜ்யம் எதிர்க்கும்படியாக,
പാർസി രാജ്യത്തെ എതിർക്കുവാൻ വേണ്ടിയിട്ട്
ஆமே, பெருசிய ராஜ்யத்தை எதிர்ப்பதற்காக
ഞാൻ മിഖായേൽ ദൂതനെ അയച്ചിട്ടുണ്ട്.
நான் மீகாவேல் தூதனை அனுப்பியிருக்கிறேன்.
ദാനിയേലിന് വേണ്ടിയിട്ട് അയച്ചെങ്കിൽ ദാവീദിന് വേണ്ടി ഉറപ്പായിട്ട് ദൈവം അയക്കും.
தானியேலுக்காக அவர் ஒரு தூதனை அனுப்பினார் என்றால் தாவீதுக்காகவும் அவர் தூதனை அனுப்பியிருக்கிறார்.
ദാവീദിനും ദാനിയേലിനും വേണ്ടി മിഖായേൽ ദൂതൻ ഇറങ്ങിയെങ്കിൽ നിനക്ക് വേണ്ടി ചെന്നൈ താമ്രത്തിനകത്ത് മിഖായേൽ ദൂതൻ ഇറങ്ങുമെന്ന് വിശ്വസിക്കുന്നവർ കരം തട്ടി പറഞ്ഞേ
ஓ, தானியேலுக்காகவும் தாவீதுக்காகவும் மீகாவேல் தூதன் இறங்கி வந்திருக்கிறார் என்றால் சென்னையில தாம்பரத்துல உங்களுக்காக மீகாவேல் தூதன் இறங்கி வருவார் என்று விசுவாசிக்கிறவர்கள் நல்ல கைகளை தட்டி தேவனை துதிப்போம்.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
ஆமென்.
അത് ഞാൻ പറഞ്ഞത്.
நான் சொல்ல வந்தது என்னவென்றால், யோவான் ஸ்நானகன் சொன்னார்,
ഹല്ലേലൂയ. യോഹന്നാൻ പറഞ്ഞു, അവൻ ലോകത്തിന്റെ പാപത്തെ ചുമക്കുന്ന ദൈവത്തിന്റെ കുഞ്ഞാട്.
உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கக்கூடிய கூடிய தேவாட்டுக்குட்டியானவர்.
ഉടനെ യേശു ഷർട്ടിന്റെ കോളർ പൊക്കി ഫ്രണ്ടിൽ കൂടെ നടന്നു പോയെന്നല്ല,
ஆமே. உடனே இந்த வார்த்தையை கேட்ட வேகத்துக்கு இயேசு காலரை இப்படி ஆட்டிட்டு ஆமென் அவருக்கு முன்னதாக நடந்து போனதாக எழுதப்படல.
യേശു അവിടെ നിന്നിട്ട് പറഞ്ഞു, സ്ത്രീകളിൽ ജനിച്ചതിൽ
இயேசு அங்க நின்று சொன்னார், ஸ்திரீகளில் பிறந்தவர்களில்
യോഹന്നാനേക്കാൾ വലിയവൻ ആരുമില്ല.
யோவான் ஸ்நானகனை விடவும் பெரியவன் ஒருவனும் இல்லை.
അതാണ് ശുശ്രൂഷ.
அதுதான் ஊழியம்.
Praise the Lord.
ஆமென்.
നിങ്ങളുടെ സഭ ഒരു ഹോളി ലാൻഡാണ്.
உங்கள் சபை, ஆமென், இது ஒரு பரிசுத்த பூமியா இருக்கிறது.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
നിങ്ങളുടെ pastor good man of God.
உங்க pastor நல்ல தேவனுடைய மனிதர்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
എങ്ങനെ തിരിച്ചറിയാൻ കഴിയും?
எப்படி அதை புரிந்து கொள்ள முடியும்?
പ്രവചനം കണ്ടാണോ?
தீர்க்க தரிசனத்தை கேட்கும் போதா?
No no no.
இல்ல இல்ல.
ഒരു മനുഷ്യന്റെ ക്യാരക്ടർ എങ്ങനെ പ്രവചനമോ ഹീലിങ്ങോ കണ്ട് തിരിച്ചറിയാൻ പറ്റില്ല.
ஒரு மனுஷனுடைய சுபாவத்தையோ, ஆமென், சுபாவத்தை சுகம் அளிக்கிறதுனாலயோ தீர்க்க தரிசனம் உரைக்கிறதுனாலயோ நாம புரிந்து கொள்ள முடியாது.
മിനിസ്ട്രി കഴിഞ്ഞിട്ട് അവൻ ആരാണ്?
ஊழியம் முடிந்த முடிந்த பின்பு அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை பொறுத்துதான் அவர் எப்படிப்பட்டவர் என்று தெரியும்.
Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord. ഇനി ഒരു ദൈവദാസനെ പറ്റി നല്ല വാക്കുകൾ പറയാൻ പറ്റുന്നു എങ്കിൽ
ஆமென். ஒரு தேவ ஊழியரை குறித்து நல்ல வார்த்தைகளை ஒருவரால் சொல்ல முடிகிறது என்றால் அவருடைய பேருதான் தேவனுடைய மனிதர்.
അവന്റെ പേര് അഭിഷിക്തൻ. ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.